VA business நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். உங்கள் உடலில் மச்சம் இருந்தால் நீங்கள் தொழிலில் உச்சமடைவீர்கள். எங்கெங்க மச்சம் இருந்தால் தொழில் உச்சமாகும்? மச்சம் நம்ம வாழ்க்கையில் பெரிய விஷயங்களை சொல்லி கொடுக்கறது. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஷோல்டர் இருக்கு இல்லையா, லெஃப்டோ ரைட்டோ ஷோல்டர், அங்கே சின்னதாக ஒரு மச்சம் இருந்தாலே போதும், உங்களுடைய தொழில் உச்சமடைஞ்சிடும். அதுக்கு அடுத்தது இந்த வயிறு சொல்லுவாங்க இல்லையா, இந்த வயிறுக்கும் இதுக்கும் நடுவில் இந்த இடத்துல மச்சம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் பண்ணுற யோகம் இருக்கும், நீங்கள் உச்சமடைஞ்சிருவீங்க. மச்ச சாஸ்திரம் இதெல்லாம் வந்து, அதாவது சில விஷயங்கள் உங்களுக்கு மச்சம் இருந்தால் தான் அந்த தொழில் செய்யக்கூடிய ஒரு வசதியை ஏற்படுத்தியே கொடுக்கக்கூடியது. அப்ப எல்லாம் சொல்லுவாங்க, உள்ளங்கையில மச்சம் இருந்தால் பயங்கரமா செலவு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உள்ளங்கையில மச்சம் இருந்தாலே நீங்க தொட்டதெல்லாம் துலங்கும், கண்டிப்பா துலங்கும். நீ எப்படின்னா ஒரு பிஸ்னஸ் நீங்க உங்க கையால் எடுத்து கொடுங்க, அவ்வளோ பெரிய ஒரு பிஸ்னஸ் டாப்ல வந்து சேரும். இருந்தாலும் என்னதான் இந்த மச்ச சாஸ்திரம் சொன்னா, மச்சம் எங்க இருக்குன்னு சொல்லி சொன்னாலும் சரி, நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய தொழிலில் நீங்க வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேட்டாவது பண்ணணும். பண்ணினால் உங்களுக்கு அந்த தொழில் நல்ல அபிவிருத்தியை கொண்டு வந்து கொடுக்கும். அதுக்கு அடுத்தது சில பேர்களுக்கு முதுகில் ஒரு மச்சம் இருக்கும். முதுகில் இருக்கிற மச்சம், அந்த மச்சமானது உங்களுடைய தொழிலுக்கு ஒரு உறுதுணையாக இருந்து உங்களுடைய தொழிலை மேன்மேலும் முன்னேற்றும் என்பது நிதர்சனமான உண்மை. அதுக்கு அடுத்தது சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கண்களுக்கு கீழே சின்னதாக மச்சம் இருக்கும், குட்டியாக இருக்கும். அதுவும் உங்களோட தொழில் அபிவிருத்திக்கு உதவக்கூடிய ஒரு மச்சம். இதெல்லாம் பாருங்க. சில பேருக்கு நெற்றியில இருக்கும், நெற்றியில நடுவில் இருக்காது, இந்த மாதிரி ஓரம் அந்த மாதிரி இடத்துலலாம் இருக்கும். இது மாதிரி இருந்தால் தொழிலை நம்ம உச்சமடைகிறதுக்காக ஒரு வழிகாட்டி இருக்கு. சில பேருக்கு கால் இருக்கு இல்லையா, அந்த காலுக்கு மேலே, அதாவது கொலுசு போடுவாங்க இல்லையா, லேடிஸ் போடுறாங்களா கொலுசு, அது மாதிரி ஜென்ஸ் இடம் அந்த நீ சொல்லுவாங்க இல்லையா, அந்த அதுக்கு பேர் என்ன, ஆங்கிள் சொல்லுவாங்க. அதுக்கு மேலே இருந்த மச்சம் இருந்தால் அது நிச்சயமாக உங்களோட பிஸ்னஸ்ல பெரிய ஒரு டாப் பொசிஷன்ல கொடுக்கும். அவங்க அடிக்கடி பிரயாணம் பண்ணக்கூடிய ஒரு விசேஷம் நடக்கும். அவங்க அடிக்கடி பிரயாணம் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது முட்டிக்கால். வலது முட்டிக்காலோ சரி இடது முட்டிக்காலோ சரி மச்சம் இருந்தால் உங்களுக்கு வெகு தொலைவிலே தொழில் பண்ணக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கும் என்பது உண்மை. வெகு தொலைவில் நீங்க இருக்கிற வீட்டை விட்டு வெகு தொலைவு. அதே மாதிரி உங்களுடைய கை இந்த இடத்துல மச்சம் இருந்தா நீங்கள் ஒரு 10 பேருக்காது 10 ஃபேமிலியை ஒரு காப்பாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொழிலை செய்வீர்கள். சில பேருக்கெல்லாம் எடுத்தா நான் வந்து எனக்கு பிஸ்னஸே இல்லைங்க, நல்லாவே போக மாட்டேங்குது, எனக்கு எந்த பக்கமும் மச்சம் இல்லை, ஒன்றும் இல்லை, எங்கே இருக்குன்னே தெரியாது, எனக்கு இதுலலாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன். அதாவது மச்சங்கள் நம்ம பார்ப்போம், சில பேர் பார்க்க மாட்டோம். இந்த மச்சம் நீங்க சொல்ற இடத்துல இருக்கு, ஆனா எனக்கு அதனால தொழில் அபிவிருத்தி கிடைக்க மாட்டேங்குது. அப்ப என்ன பண்றது? மச்சம் நான் சொல்லிட்டேன், ஒன்னே ஒண்ணுதாங்க, எக்காரணத்தை கொண்டும் எனக்கு வரல, எனக்கு நடக்கல, எனக்கு பிஸ்னஸ் வரல, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற நெகட்டிவ் வேர்ட்ஸ் எக்காரணத்தை கொண்டும் சொல்லவே கூடாது. எக்காரணத்தை கொண்டும் சொல்லவே கூடாது. அப்ப இந்த மச்சத்துக்கும் இந்த நெகட்டிவுக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க கேள்வி கேட்குறீங்க இல்லையா? அப்ப என்ன நடக்கும்னா, இந்த மச்சம் அதோடைய வைப்ரேஷனை கொண்டு வந்து கொடுக்கும், ஆனா உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் நெகட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்குது. அப்ப எப்படி ரெண்டும் கனெக்ட் ஆகும்? ஆகாது இல்ல. அப்ப உங்களுடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இங்க சொல்லியிருக்காரு, நடக்கும், நிச்சயமா நடக்கும், நான் ஒரு பிஸ்னஸ்ல பெரிய ஆளா வருவேன் அப்படின்னு சொல்லிட்டே இருங்க. லாஸ் ஆன பிஸ்னஸ் கூட மேலே ஏந்திருக்கும். அப்ப உங்ககிட்ட அந்த மச்சம் பாருங்க, அதோடைய வைப்ரேஷன் கண்டிப்பா செய்யுங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்ப என்ன பண்ணணும், என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த மச்சம் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க உங்களுக்கு. அப்ப அந்த பிசினஸ் நல்லா ஷூட் ஆகும். நம்பிக்கை வைங்க, இந்த மச்சத்தினால எனக்கு இந்த பிசினஸ் கிடைக்கும், இந்த மச்சம் இருக்கு அதனால நான் உழைக்க மாட்டேன், அப்படியே உட்கார்ந்துருப்பேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த மச்சமும் உங்களுக்கு வைப்ரேட் பண்ணாது. அதுக்கு ஒரு சின்ன ஒரு குட்டி கதை சொல்லிடுறேன். ஒரு ஊர்ல ஒரு சன்னியாசி உட்கார்ந்துருக்கார் மரத்தடியில. ஒரு வழிப்போக்கன் போயிட்டு இருக்கார். அந்த சன்னியாசியை பார்க்கறாரு. சன்னியாசிக்கு ஆப்பிள் இருக்கு, போற வரவங்கள்லாம் ஏதாவது ஒண்ணு கொடுத்துட்டு கொடுத்துட்டு போறாங்க. இவருக்கு ஒரு எண்ணம் வந்தது, ஆஹா, ஒண்ணுமே வேலை பார்க்காத இந்த சன்னியாசியை உட்காந்துக்கிட்டே இருக்காரு, எந்த இடத்துல மச்சான் இருக்கோ தெரியல, மனுஷனுக்கு குமீது, நானும் போய் உட்கார போறேன், நாளையிலேருந்து அடுத்த மரத்தடியில நான் உட்கார்றேன், எனக்கும் கொடுப்பாங்கல்ல எல்லாரும் அப்படின்னு போய் இவனும் போய் உட்கார்றாரு. நான் எல்லாரும் அந்த சன்னியாசிக்கு கொடுக்குறாங்க, அவர் யாருமே பார்க்கல. நல்ல பசி, யாரோ ஒருத்தர் வருகிறார், என்னப்பா ரொம்ப பசிக்குதா, அந்த சன்னியாசிக்கு அவ்வளோ இருக்கு உனக்கு இல்லை. ஆனால் அந்த சன்னியாசி அதை சீண்டல, எதுவும் பண்ணல, எதுவுமே செய்யலை, வந்து வந்து வச்சுட்டு போறாங்க, அவ்வளோதான். அதுக்கு அவர் சொல்கிறாராம், அவர் ஏதோ கடவுளை நினைச்சு தியானம் பண்ணி ஏதோ செஞ்சுட்டு இருக்காரு, நீ ஏன் அவரை பார்க்குற, உனக்கு கை இருக்குல்ல, கால் இருக்குல்ல, உழ, உன்னை தேடி எல்லாம் உனக்கு வந்து சேரும் அப்படின்னு ஒண்ணுதான் அவருக்கு புரிஞ்சுதான். எத்தனை இருந்தாலும் என்ன இருந்தாலும் அதிர்ஷ்டம் இருந்தாலும் என்ன இருந்தாலும் உழைக்கணும், உழைச்சா தான் காசு அப்படின்னு நினைச்சிட்டாராம். நம்மளும் அது மாதிரிதான், மச்சம் இருக்கு இருக்கு, நீங்க சொல்ற இடத்துலலாம் இருக்கு, என் தொழில் வந்துருமா அப்படியே நான் உட்காந்தேன்னா வராது. அப்ப என்ன பண்ணோம், இந்த மச்சத்தினால உங்க நெகட்டிவிட்டியை போக்கி பாசிட்டிவிட்டி கொண்டு வரணும். நான் நல்லா இருப்பேன், என் பிஸ்னஸ் நல்லா இருக்கும் அப்படின்னா அந்த மச்சத்தினுடைய வைப்ரேஷன் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகி நீங்க பிஸ்னஸ்ல டாப்பா வருவீங்க தொழிலில். அப்ப என்ன பண்ணணும், என்னதான் இருந்தாலும் என்னதான் சொன்னாலும் நெகட்டிவிட்டி உங்க மனசுக்குள்ள பூரவே கூடாது எப்பொழுதுமே. அப்ப பாசிட்டிவிட்டியை எடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும் இல்லையா? அடுத்தது கேட்கலாம், சார் ஏற்கனவே நான் பாசிட்டிவா தான் இருக்கேன், எனக்கு ஒரு வைப்ரேஷனும் இல்லையேன்னு கேட்டீங்கன்னா வராது. ஏன் சொல்லிட்டீங்களே ஒரு வைப்ரேஷனும் இல்லையே. என்னைக்குமே இருக்கு இருக்கு இருக்குன்னு சொல்ல சொல்லதான் உங்களுக்கு எல்லாமே வந்து சேரும். உங்களோட வார்த்தை என்ன? இல்லை, எனக்கு வைப்ரேஷன் இல்லை, இந்த மச்சத்துல எனக்கு நம்பிக்கை இல்லை. அப்ப என்ன வரும் உங்களுக்கு? ஒண்ணுமே வராது, ஜீரோல தான் போய் நிற்பீங்க. திரும்பி திரும்பி பார்த்தா ஜீரோ தான் இருக்கும். அப்ப நீங்க செய்ய வேண்டியது என்ன? எந்த இடத்துல மச்சம் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, ஒரு தொழில்னு ஒன்று ஆரம்பிச்சுட்டேன், ஒரு 10 குடும்பத்தை நான் காப்பாற்றி கொண்டிருக்கிறேன், எப்பொழுதுமே நான் இது மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும், காப்பாற்றிக்கிட்டே இருக்கணும், ஒரு எண்ணத்தை வளர்த்தீங்கன்னா உங்களோட பிஸ்னஸ் டாப்பா இருக்கும். பாசிட்டிவ் வந்தாச்சு, பாசிட்டிவ் உங்க உடம்புக்குள்ள பூந்தாச்சுனாலே எல்லாமே சக்சஸ். அப்ப உங்க நெகட்டிவ்க்கு வேலை இல்லை இல்லையா? உண்மைதானே? அப்ப உங்க பிஸ்னஸ் சக்சஸ் நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு always think positive, that's all. இந்த மச்சத்தினால எனக்கு பாசிட்டிவ் கிடைக்கும், நான் பிஸ்னஸ்ல டாப்பா போவேன் அப்படின்னு நினைச்சிட்டே இருங்க. இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சுபிக்ஷமா இருக்கும், உங்க தொழில் அவ்வளவு நன்னா இருக்கும், உங்களுடைய ஃபேமிலியும் ரொம்ப நல்லா இருப்பாங்க. உங்களை நம்பி இருக்கக்கூடிய அந்த 10 ஃபேமிலியோ 20 ஃபேமிலியோ 30 ஃபேமிலியோ அவங்களும் நன்றாக இருப்பார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. செய்றீங்களா? மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். VA business நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடான கோடி நன்றிகள்.